வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி, பாராளுமன்றத்தில் கேள்வி பதிலுக்கு வந்த ஒன்று. ரயில்வே துறையில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது ரயில்வே துறை நமக்கு தெரியும், இப்போது ஸ்லீப்பர் கிளாஸ் அன்ரிசர்வ்ட்னா இருக்கிறதுலே சீப்பானது. அது எந்த டிரான்ஸ்போர்ட் மோட் ஆஃப் கன்வெயன்ஸ் வந்து பஸ்ஸோ அல்லது எதுவாக இருந்தாலும் அதை விட கம்மியான ட்ராவல் ஃபேர், அந்த பயண காசு வந்து கட்டணம் வந்து அதை விட அதிகம் எங்கேயும் இருக்காது, அவ்வளோ கம்மி. ஸ்லீப்பர் கிளாஸ் தூங்கும் வசதியோடு, படுக்கை வசதியோடு இருக்கிறதுக்கும் இப்போ உள்ள ரயில்வே துறை, ரயில்வேயில் உள்ள கட்டணம் வந்து மற்ற பஸ்ஸு, நீண்ட தூர பயண பஸ்ஸுகளுடைய கட்டணத்தை விட மிக மிக குறைவு. வசதிகள் மிக அதிகம். முன்ன மாதிரி இல்லாமல் சுத்தமாக இருக்குது, எல்லாமே இருக்குது, கரெக்ட். ஏசி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏசின்னா இப்போ பஸ், ஏசி பஸ்ஸை பார்த்தா அது ஏசி ட்ரெயின் வந்து கம்மி, வசதிகள் அதிகம். ஏன்னா ட்ரெயினில் வந்து நமக்கு ஒரு கன்வீனியன்ஸ் என்னென்னா இந்த பாத்ரூம் போகிற வசதி, ட்ராவல் அலுப்பு இல்லாதது, அப்படி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஸோ ஏன்னா நாள் பூரா ட்ராவல் பண்ணுறவங்க வந்து பஸ்ஸில் அவன் வண்டி பஸ்ஸை நிறுத்துகிற இடத்துல தான் போகணும். சரி, பாத்ரூம் அட்டாச்சு பஸ்ஸு வருது, பட் அது எவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்குங்கிறத சொல்ல முடியாது. ட்ரெயின் மாதிரி அது கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறதுனால ரயில்வே துறையை வந்து நம்ம அந்த விஷயத்தில் பாராட்டணும். இங்கே குற்றச்சாட்டு என்னென்னா, கேன்சல் ஆகிற, அதாவது அன்கன்ஃபர்ம்டு டிக்கெட். இப்போ வந்து ஐஆர்சிடிசியில் புக் பண்ணுறோம், இல்லை நேராக போய் புக் பண்ணுறோம். வெயிட்டிங் லிஸ்ட்டு வந்து நம்ம புக் பண்ணும்போது ஐஆர்சிடிசிலையும் பண்ணலாம், நேரடியாக அங்கே போயும் பண்ணலாம். நார்மலி ஆர்ஏசி சான்ஸ் இருக்குன்னா அவங்க வெயிட்டிங் லிஸ்ட் அவங்களே போட்டு கொடுப்பாங்க, இல்லைன்னா உங்களுக்கு இது வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுவாங்க. நேரடியாக பண்ணால் ஐஆர்சிடி ஆன்லைன் மூலம் நம்ம பண்ணுறதும் பண்ணிக்கலாம். இதில் நேரடியாக டிக்கெட் எடுத்து அது வெயிட்டிங் லிஸ்ட்டாக இருந்து கன்ஃபார்ம் ஆகலைன்னா அந்த டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட், ஏன்னா அன்ரிசர்வ்டுக்கு உள்ள ரேட்டு வந்து கம்மி, அதை விட இது மிக அதிகம். ஏன்னா இது படுக்கை வசதியோடு உள்ளது, நான் ஏசி, ஏசி இல்லாது அதை ட்ராவல் பண்ண முடியும். அந்த டிக்கெட்டை வச்சு ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் தான் போய் உட்கார முடியாது, ஏன்னா அங்கே இடம் இருக்காது. கீழே உட்காந்தாலும் அவங்க ரிசர்வ்டு இது இடம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். உள்ளே படுக்கணும் கூட ஒரு ஓரமாக உட்காந்துட்டு போகிறோம்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் சட்டப்படி சரியாக என்னமோ, ஆனால் டிக்கெட் அதுக்குரிய டிக்கெட் இருக்கிறதுனால அது நியாயப்படி பார்த்தா அதில் தவறு பெருசாக காண முடியாது. மற்ற பயணிகளுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்க வரைக்கும். அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட் போகிறது குறைவானது, உட்காந்துட்டு போகிறது இடைஞ்சலாக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு போகிறதுல சட்டப்படியே தவறு கிடையாது. அண்ட் ரயில்வே ரூல்ஸ் படியும் அது ஏற்றுக்கொள்ளப்படுவது. ஆன்லைனில் புக் பண்ணுற டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகலாம், ஆட்டோமேட்டிக் கேன்சல் ஆகிடும். அது வந்து நம்ம அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ண முடியாது.
சரி, இப்போது அந்த மாதிரி ரெண்டு விதமாக நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகலைன்னு தெரிஞ்சோடனே நாமளாக கேன்சல் பண்ணுறது, அப்போவும் கேன்சலேஷன் சார்ஜ் எடுக்கிறாங்க. சரி, கன்ஃபார்ம் ஆகலை, நம்ம ஒன்றுமே செய்யலாம் விட்டுருந்தோம், ஆட்டோமேட்டிக்காக ரயில்வே துறையை அதை கேன்சல் பண்ணிவிட்டு நமக்கு ரீஃபண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் கேன்சலேஷனுக்கு ஒரு அமௌண்ட்டை பிடிச்சிக்கிட்டு தான் எடுக்கிறாங்க. இது எவ்வளவு அநீதியான விஷயம். அதாவது டிக்கெட் எடுக்கிறதுக்கு பணம் கொடுக்குறோம், வெயிட்டிங் லிஸ்ட்டு 10 நாளைக்கு முன்னாடியோ இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம எடுக்கிறோம். ட்ராவல் பண்ணுற வரைக்கும் நம்ம பணம் ரயில்வே துறையில் கையில் இருக்குது. டிக்கெட்டு கிடைக்கல, சீட்டு கிடைக்கல. அதனால் அதில் ஒன்றும் தவறான நோக்கம் எதுவும் இருக்கிற மாதிரி இல்லை, ஏமாற்றி உங்களுக்கு கொடுக்காம இருக்காங்களா. வருஷப்படி கேன்சல் ஆக ஆக டிக்கெட்டு சீட்டு கிடைக்க கிடைக்க ஒவ்வொரு ஆளுக்கு அந்த வருஷப்படி கொடுப்பாங்க. வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து முதல்ல யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு முதல்ல, ரெண்டாவது அடுத்து வர்றது, சீட்டு கிடைக்க கிடைக்க யாராவது கேன்சல் பண்ணாங்கன்னா தான் அது வரும். இல்லை எக்ஸ்ட்ரா கோச்சு சேர்த்தாங்கன்னா ஒரு கோச்சுக்கு 60 70 வரனா டக்குன்னு 70 பேருக்கு அப்படி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறதுக்கு எதுவும் இல்லாமல் ரயில்வே துறையே கேன்சல் பண்ண, ஏன்னா ஆன்லைனில் பண்ணுறது வந்து அதை வந்து வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ண முடியாது. அதை எடுத்துக்கொண்டு அன்ரிசர்வ்ல போயிருந்தாலும் அது டிக்கெட் இல்லாத ட்ராவல், ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்டு கேன்சலேஷன் சார்ஜ் எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க. இது எதுக்குங்கிறது கேள்வி. இது நியாயமான கேள்வி, மிக மிக நியாயமான கேள்வி. பணம் 50 ரூபா 60 ரூபாயா இருக்கலாம், 30 ரூபா இருக்கலாம், 100 ரூபா இருக்கலாம், எனக்கு அது கரெக்டான அளவு தெரியலை. எதுவாகவும் இருக்கட்டும், நீங்கள் டிக்கெட்டும் கொடுக்கல, காசை வாங்கி ஒரு மாதம் வச்சுக்கிட்டு புக் பண்ண வர அவரை கேன்சல் பண்ண வரல, நீங்கள் எப்படியோ கொடுங்கன்னு தான் அவர் உட்காந்துருக்காரு. இல்லைன்னு சொல்லி ரீஃபண்ட் வாங்கிக்கணும், நான் கழிச்சிக்கிட்டு தான் கொடுப்போம்னா அது என்ன நியாயம்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, அதை கேள்வி கேட்கும்போது அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே மந்திரி சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்டது தான் சமாஜ்வாதி பற்றிய கட்சியில் உள்ள ஒரு எம்பி எழுத்துப்பூர்வமாக கேள்வி கேட்டது மிக மிக நியாயமான கேள்வி. அது இதுக்கு ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னா அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, அவர் எழுத்துப்பூர்வமாக பதில் கொடுக்குறாரு பாராளுமன்றத்தில். காத்திருப்பு பட்டியலில், அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டு, காத்திருப்பு பட்டியலில் உள்ள ரயில் டிக்கெட் ரத்து செய்வதன் மூலம் கிடைக்கும் வருவாய் பராமரிப்பு மற்றும் செயல்பாட்டு செலவுகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். வீட்டுக்கு தூக்கிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது என்ன வாதம்? இது என்ன பதில்? நீங்கள் ரயில்வே துறையில் உள்ள வருமானம் ரயில்வே துறை செலவோ மீதியை தான் வந்து மிச்சம் இருந்தால் சென்ட்ரலுக்கு கவர்மெண்ட் கிட்டிக்கு போக போகுது. இல்லைன்னா ரயில்வே துறையில் தான் ரயில்வேக்கு தேவையான செலவுக்கு தான் அதை பண்ண போகிறீங்க. அது சம்பளத்துலேருந்து எல்லாமே பத்தலைன்னா அரசாங்கம் கொடுக்க போகுது. நீங்கள் வாங்குறது தப்புன்னு சொன்னால் அதை நாங்கள் பராமரிப்பு, அதுக்காக டிக்கெட் போடுறவங்களாம் எக்ஸ்ட்ரா அப்போது நீங்கள் லிமிட்டில் பண்ணணும். வெயிட்டிங் லிஸ்ட்டு வந்து இந்த லெவலுக்கு மேலே போனால் கிடைக்காதுன்னு சொல்லி புக்கிங்கே அலோவ் பண்ணக்கூடாது. வாங்கி வச்சுக்கிட்டு டிக்கெட்டையும் கொடுக்காம அதில் கொஞ்சம் காசை பிடிச்சிக்கிடுங்கிறது என்ன நியாயம்? இது பராமரிப்பு செலவுக்காக. இது அபத்தமான வாதமாக இல்லையா? மிகவும் அறிவார்த்தமான இது. இவர் தான் பண்ணான்னு சொல்லி ஏற்கனவே இந்த தவறு நடந்துக்கிட்டு இருக்கு. இதை கேள்வி கேட்குறாங்க. இப்போ அதை மாற்றிக்கலாமே.
மிகவும் புத்திசாலித்தனமான ஒரு மந்திரி, ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் மிக கெட்டிக்காரர். பட் அவருடைய பதில் வந்து இவ்வளவு அபத்தமாக, கொள்ளை அடிக்கிறவங்க ஓப்பனாக ஒத்துக்கணும். 10 ரூபாய் 20 ரூபாய் உங்களுக்கு டிக்கெட் வந்து கொடுக்க முடியலை, அவங்களாம் கேன்சல் பண்ணிட்டு போகல. நீங்கள் புக் பண்ணி வைக்கிறாங்க, வர்றதுக்குள்ளே கேன்சல் பண்ணாங்க, நீங்கள் கேன்சலேஷன், ஏன்னா வேலையெல்லாம் வாங்குறாங்க. நீங்கள் டிக்கெட் உங்களுக்காக ஒதுக்கி வச்ச பிறகு ஒருத்தர் கேன்சல் பண்ணிட்டு போயிடுறாரு, அடுத்தவங்க நீங்கள் கொடுத்தா கூட கொடுக்குறீங்க, இல்லை யாரும் இல்லைன்னா எம்டியாக போகுது. ஸோ அதனால் அது cancellation charge as per rule வாங்குறதுல தப்பே கிடையாது. நீங்கள் டிக்கெட்டும் கொடுக்குறதில்ல, இடமும் கொடுக்குறதில்ல, ஆட்டோமேட்டிக்காக ட்ராவல் பண்ண முடியாதுன்னு ரிட்டன் காசு கொடுக்கல, கொஞ்சம் காசை பிடிச்சிக்கிட்டு கொடுப்போம்னா என்ன அர்த்தம்? அது என்ன ப்ராசஸிங் ஃபீயா? அர்த்தம் வேண்டாம். டிக்கெட் கேட்குறோம், டிக்கெட்டு இல்லை, நீங்கள் டிக்கெட் வரும்போது கொடுக்குறோம்னு வைக்கிறீங்க, அதுக்கு அர்த்தம் அதுதான். இருந்தால் கொடுக்குறோம்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டீங்க காசை. என்ன அபத்தமான வாதம் இது? ரயில்வே சிந்திக்க வேண்டும். மத்திய அரசு இந்த மாதிரி விஷயங்களை, இது சின்ன விஷயம், ஆனால் இந்த காசை வச்சு நாங்கள் பராமரிப்பு செலவு செய்கிறோங்கிறது மிக மிக அப்செட் டு the core. இது வந்து அபத்தமான வாதம் என்பது என் கருத்து. ரயில்வே துறை இது அதாவது தானாக கேன்சல் ஆகுது இல்லை, நீங்கள் வந்து அலோவ் பண்ணணும். நீங்கள் கேன்சல் பண்ணாமல் அந்த அன்ரிசர்வ் டிக்கெட்டு, அதாவது அன்ரிசர்வ்டில் இந்த அன்கன்ஃபார்ம் வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட்டை ஆன்லைனில் எடுத்தாலும் ட்ராவல் பண்ணலாம்னா விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு டிக்கெட் இல்லை, கிடச்சதில் இருக்கிறதுல கொடுக்குறோம், அதையும் மீறி நீங்கள் கேன்சல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு நாமினல் சார்ஜ் கொடுத்தா ஆகணும்னு சொல்கிறது ஒரு அர்த்தமாக இருக்கும். நீங்கள் எந்த வழியுமே பண்ணுறதில்ல, காசு திருப்பி வாங்கிக்கிட்ட நீ ஆனால் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்றதீங்க. அங்கே தான் பிரச்சனை. இப்போது அன்ரிசர்வ்லையாவது ட்ராவல் பண்ண முடியும்னா ஓகே, கேட்ட வசதி உள்ள படுக்கை வசதி கிடைக்கல, இருக்கிறதுல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ட்ராவல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அது வேண்டாம்னு சொல்லிட்டு, அது வேண்டாம்னு நீங்கள் முதல்ல வெயிட்டிங் லிஸ்ட் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு நீங்கள் கேட்குறதுல அர்த்தம் இருக்குது. இதுவும் கிடையாது, டிக்கெட் இல்லை, அதனால் நீங்கள் நீ போகவே முடியாது, காசை கொஞ்சம் கழிச்சிக்கிட்டு மீதியத்தையும் கொடுப்போம்னா என்ன அர்த்தம்? இது கந்து வட்டி மாதிரி, வட்டி கிடையாது. அந்த மாதிரி தனியார் துறைகள், தனியார்கள் லாபம் பார்ப்பதற்காக பயனாளிகளை, அதாவது கஸ்டமரை வந்து ஏமாற்றி பறிக்கும் செயல்களில் இதுவும் ஒன்று என்பது நம் கருத்து. அரசாங்கம், அதுவும் ரயில்வே துறை இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அதுவும் இந்த அஸ்வினி வைஷ்ணவ் மாதிரி மிக மிக அறிவாளி, புத்திசாலி, நியாயமாக நடந்து கொள்பவர் போன்ற மந்திரியே அதிகாரிகள் சொல்வதை கேட்டுக்கொண்டு இதை நாங்கள் பராமரிப்பு செலவு உங்களுக்கு வேறு இடத்துல கிடைக்கலையா என்ன என்ன அது? அதனால் அவங்க இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.